தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்றைய கோவை ம மண்டலத்தில் நாற்பத்தாறு தொழில் முனைவோர்களுக்கு ஆறு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியத்துடன் முப்பது கோடி எண்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு கடன் உதவி வழங்கப்பட்டு அந்த பயனாளிகள்லாம் இன்றைக்கு காசோலை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு முக்கியமாக இந்த கூட்டம் கூட்டப்பட்ட நோக்கம் என்னன்னு சொன்னால், கடந்த ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்றது. இதில் எம்எஸ்எம்இ துறைக்கு மட்டும் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி அறுபது நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவில் ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டு நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டில் எட்டு மாசத்துல ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து நிறுவனங்கள் ரூபாய் பதினாறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கோடி முதலீட்டுல உற்பத்தியை தொடங்கி இருக்கிறார்கள் ஒப்பந்தம் போட்டதுல. இதுல வந்து சுமார் அறுபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தாறு நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உரு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு தந்திருக்கிறது. மீதி சில தொழிற்சாலைகள்லாம் தொடங்காம இருக்கிறாங்க. தொடங்காத தொழில் முனைவர்கள்லாம் இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம் அந்த கூட்டத்துல. என்ன காரணத்துக்காக தொடங்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சில அந்த டூ பாயிண்ட் ஓல வந்து அனுமதிகள், தொழில் அனுமதிகள் பெறுவதற்கு பல சில துறைகள் மூலமா அனுமதி கிடைக்கணும். அதுல இருக்கிற சிக்கல்கள், எதுக்காக உங்களுக்கு அனுமதி கிடைக்கல? இப்ப எல்லா அதிகாரியும் வர வச்சிருக்கிறோம். எந்தெந்த துறையில வந்து கிடைக்கலன்னா காலதாமதத்துக்கு அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். அதை உடனடியாக சரி செய்து தொழில் தொடங்காதவர்களையும் விரைவிலே தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒப்பந்தம் போட்ட அந்த தொழில் முனைவரெல்லாம் கூப்பிட்டுருக்கிறோம், அதிகாரிலாம் கூப்பிட்டுருக்கிறோம். இது மண்டல மண்டலமாக இந்த கூட்டம் தொடர்ந்து நட நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த டைம் முடிவுக்குள்ள அந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்ட தொழில் நிறுவனங்கள்லாம் உடனே தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில ஆட்சி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஐந்து வகையான தொழில் முதல் அதாவது தொழில் திட்டங்கள்ல மானியம் தரம்ல, இதுல இதுவரை இந்த மூன்று மூணே கால் வருஷத்துல தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு கோடியே எண்பத்தி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மானியத்துடன் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு முப்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு தொழில் முனைவர்களை மூன்றே மூன்றரை ஆண்டு காலத்துல நம்முடைய அரசு தொழில் முனைவர்களாக இன்னைக்கு உருவாக்கி இதன் மூலமாக மட்டும் மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த மூணே கால் வருஷத்துல எட்டு தொழிற் அதாவது எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு மூணு வருஷத்துல மட்டும் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி மதிப்புல ஐநூத்தி பன்னெண்டு ஏக்கர் பரப்பில் எட்டு தொழில் படைகள் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்.